ஆமாங்க, என்னை ஒரு ஆள் ஒரு மாதிரியாக சொல்லிட்டாங்க. அதனால நான் வந்து இனிமேல் இந்த youtubeல வீடியோவே போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். இனிமேல் எதுக்காக வீடியோ போடணும் சொல்லுங்கள்? நம்மளை வந்து அடுத்தவங்க இந்த மாதிரி சொல்லும் போது நம்ம எதுக்காக யாருக்காக வீடியோ போடணும்? வீடியோ போட்டு என்ன ஆக போகுது? நோ யூஸ், ஒன்றும் இல்லை. அதனால் நான் இனிமேல் வீடியோ போட மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன். நான் சாப்பிடுவேன், சமைப்பேன், குழந்தைங்கள பார்த்துக்குவேன், அவ்வளோதான். என்னோடய லைஃப் இதுதான், முடிஞ்சிருச்சு அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேங்க. ரொம்ப ஓரளவுக்கு ஃப்ரெண்ட்ஸால் வந்து மனசு தளர்ந்து நம்ம என்னடா பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இந்த ஒரு குட்டி ஸ்டோரியை நான் பார்த்தேன். அதை பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம எதுக்காக நம்ம வீடியோ போடாமல் இருக்கணும்? இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டோம், யாருக்காக நம்ம உழைக்கிறோம்? நம்மளுக்காக, நம்ம குடும்பத்துக்காக, நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம கஷ்டப்படுறோம். நம்ம வாழ்க்கையில் உண்மையை சொல்லி சாதிச்சு எப்படியாவது மேலும் முன்னுக்கு வரணும்னு பார்க்குறோம். நம்ம பொய் சொல்லலை, திருடலை, நம்ம வாழ்க்கையில் சாதிக்கணும் அப்படின்றதுக்கு இவங்கெல்லாம் தடையாக இருக்கிறாங்க. அப்போ நம்ம அதெல்லாம் தூக்கி தூர போட்டணும் அப்படின்றத இந்த கதை மூலமாக நான் தெரிஞ்சுக்கிறேன். அதாவது யார் மனசையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி சொல்லலைங்க. அதாவது இது ஒரு கதை, ஒரு மோட்டிவேஷன். அதுக்காக இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச் வந்து உங்ககிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோட எப்படி சொல்கிறது, லெஃப்ட் ஹேண்ட், அதாவது ஃப்ரண்ட் கேமரா வச்சுருக்கும் போது ரைட் ஹேண்டு லெஃப்டாகவும் லெஃப்ட் ஹேண்டு ரைட்டாகவும் தெரியும் இல்லையா, அதனால சொல்கிறேன். அதனால் கை வேறு மாதிரி இருக்குன்னு பார்த்துக்காதீங்க. ஏன்னா நம்ம செய்கிற செயல்கள் எல்லாமே வந்து நம்ம ஃப்ரண்ட் கேமராவில் வைக்கும்போது மாற்றி வரோம் இல்லையா, அது மாதிரி தான். அதாவது என்ன அப்படின்னா, ஒரே ஒரு குட்டி ஸ்டோரி. இந்த ஸ்டோரியை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். அதாவது என்ன அப்படின்னா, ஒரு பள்ளிக்கூடம் ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்தில் அதாவது ஒரு பையன் ரொம்ப ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிற ஒரு சின்ன பையன். அவங்க அப்பா வந்து கல் உடைக்கிற வேலை பார்க்குறாரு. அம்மா வந்து அதாவது தோட்ட வேலைகள் அந்த மாதிரி ஏதாவது கிடைக்கிற வேலைகளுக்கு போவாங்க அப்பப்போ. அந்த பையன் வந்து நல்லா படிப்பான், கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டு வருவான். அவன் படித்தது கவர்மெண்ட் ஸ்கூலில் தமிழ் மீடியம், நல்லா படிப்பான். கிளாஸில் அவனை மாதிரியே படிக்க முடியாது, எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருப்பான். விளையாட்டுலேருந்து எல்லாத்துலேயுமே அந்த பையன் நல்லா படிப்பான். இப்படி படித்து ப்ளஸ் டூலேயே நல்லா மார்க் எடுத்துட்டான். அதனால அங்கே இருக்கிறவங்களாம் சேர்ந்து இந்த பையனை எப்படியாவது நல்லா படிக்க வச்சுருங்க அப்படின்னு சொல்லும்போது சரின்ட்டு பட்டணத்தில், அதாவது டவுனில் அஞ்சு ஒரு பெரிய காலேஜு, அதில் வந்து நல்ல வசதியான வீட்டு பிள்ளைங்க தான் படிக்கிறாங்க. அதில் வந்து இவனே கொண்டு போய் சேர்த்து விட்டுட்டாங்க. சேர்த்து விட்டா அந்த பையன் வந்து அதாவது அங்கே இருக்கிற எல்லாருமே வந்து இங்கிலீஷ் நல்லா பேசுகிறாங்க, நாலேஜ் நல்லா இருக்குது. தம்பி வந்து என்ன அப்படின்னா தமிழ் மீடியத்தில் கிராமத்தில் வளர்ந்த பையன். ஸோ அதனால் அவனுக்கு இங்கிலீஷ் பேசுகிறது எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அங்கே வந்து பிரின்ஸிபல் சார் வந்து நடத்துறது எல்லாமே வந்து அந்த லெக்சரெல்லாம் வந்து இங்கிலீஷில் தான் பேசுகிறாங்க, நடத்துகிறாங்க. ஆனால் இவனுக்கு புரியலை. அதனால ஒரு நாள் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, அங்கே இருக்கிற கிளாஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இந்த பையனை ரொம்ப கேலி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு மாதிரி ஏளனமாக பேசுகிறாங்க. ஒரு நாள் வந்து அந்த அவங்க சார் வந்து என்ன பண்ணாரா, இவன்கிட்ட கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இவனால் இங்கிலீஷில் கொஸ்டின் கேட்கும்போது நிறைய கேட்டிருக்காரு. இவனால் பதில் சொல்ல முடியல. சொல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்றக்காக இவன் வந்து கொஞ்சம் ஆன்சர் வந்து தப்பு தப்பாக மாற்றி மாற்றி சொல்கிறான். ஓ ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இவனை வந்து ரொம்ப கிண்டல் பண்ணி ரொம்ப சத்தம் போட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சார் என்ன பண்ணிட்டாருன்னா, நீ வெளியில் போ, இனிமேல் வராத அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது இது வந்து சொல்கிறது ஒரு இயற்கை தான். அதனால அந்த பையனோட மனசு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு மாதிரி மனசு தளர்ந்துருச்சு. என்ன பண்ணிட்டேன், போதுண்டா சாமி, இந்த படிப்பும் போதும், எதுவுமே நமக்கு தேவையில்லை, போதும், நம்மளும் நம்ம அப்பா மாதிரியே கல் உடைக்கிற வேலைக்கே போயிடும், அந்த படிப்பில் நம்மளால் ஒன்றுமே சாதிக்க முடியாது, எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம முன்னேறி வந்துட்டோம், ஆனால் இந்த பட்டணத்துக்கு வந்து இந்த படிப்பை நம்ம சூஸ் பண்ணது ரொம்ப தவறு. ஏன்னா நம்மளால் இதில் வாழ்க்கையில் முன்னேறவும் முடியாது. ஏன்னா இங்கிலீஷ் ஃபுல்லாகவே இங்கிலீஷில் பேசுகிறாங்க, படிக்கிறாங்க, நம்ம இருக்கிற மக்களும் வந்து கேலி பண்ணுறாங்க, நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, அவன் ஸ்கூல் விட்டு, அதாவது காலேஜ் விட்டோன்னே அவனுடைய ஹாஸ்டலுக்கு வந்துட்டான். வந்து அவனோட ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் பேக்கிங் பண்ணி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டான். போய் அவன் வந்து மதுரையில் காலேஜ் படித்தது மதுரை. மதுரையில் வந்து ட்ரெயினில் வந்து இப்போ ஏறிட்டான். மதுரையிலேருந்து அவனோட ஊர் வந்து திருவண்ணாமலை. திருவண்ணாமலைக்கு ட்ரெயின்னு ஏறிட்டான். அங்கே ட்ரெயினில் ஏறும்போது அங்கே வந்து நிறைய வியாபாரிகள் வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி வியாபாரிகள் வியாபாரம் செய்ய வந்திருக்காங்க. வியாபாரம் செய்யறதுக்கு ஒரு அம்மா கொ கொய்யாப்பழம் கொண்டு வந்திருக்காங்க. அவங்க ஒரு ஸ்டேஷனில் ஏறுவாங்க. அந்த ட்ரெயின் ஃபுல்லாக வியாபாரம் பண்ணி முடிச்சோன்னா அடுத்ததாக வந்து இன்னொரு ஸ்டேஷனில் வந்து நிற்கும் போது அடுத்த ட்ரெயினுக்கு போயிடுவாங்க. அப்படி போயிட்டு அப்புறம் கடைசியாக அவங்களுடைய இடத்துக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் நடக்கும் இல்லையா. அது மாதிரி இருக்கிற ஒரு சின்ன பையன், அவன் வந்து அவனுக்கு ஒரு பதினாலு வயசு இருக்கும் அந்த பையனுக்கு. அவன் வந்து சுண்டல், வடை, அப்புறம் போலி இதெல்லாம் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணுறான். கூவி கூவி நல்லா வியாபாரம் பண்ணுறான். சில பேர் வந்து கேட்டு வாங்குறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வேணான்னு சொல்கிறாங்க. சில பேர்கிட்ட இவனே போய் கேட்குறான், வேணான்னு சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவன் போய் கேட்குறான். அதுலேயும் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதெல்லாம் ஐயோ வேண்டாம், இதெல்லாம் கண்ட கண்ட எண்ணெயில் செஞ்சுருப்பீங்க, நீங்கள் எப்படி செஞ்சீங்களோ, சுத்தமாக செஞ்சீங்களோ, எப்படி செஞ்சீங்களோ, வேணாம் பண்ணி கொண்டு போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தாலும் அவன் என்ன பண்றான் அப்படின்னா, ஒவ்வொருத்தட்ட ஒருத்தர் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே, அடுத்து வந்து யார்கிட்டயும் நம்ம போய் கேட்க வேணாம், போயிடுவோம் வீட்டுக்கு அப்படின்னு அவன் நினைக்கல, மனசு தளரல. என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் போய் அண்ணா சுண்டல் வேணுமா, பஜ்ஜி வேணுமா, நல்லா இருக்கும், டேஸ்டாக இருக்கும், சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கான். இதை வந்து அந்த பையன் பார்த்துட்டே இருந்திருக்கான். அப்புறம் என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து ரொம்ப மனசு அந்த பையனை வந்து ஹர்ட் பண்ற மாதிரி பேசிட்டாரு. என்ன அப்படின்னா, வந்துருச்சுவாரு, இதெல்லாம் தலையில தூக்கிக்கிட்டு உங்க அம்மா அப்பாலாம் இதுக்குன்னே உன்னை பெற்று விட்டுருக்காங்களா, இதே வேலையா, ரெண்டு பிள்ளைய பெற்று விட வேண்டியது, இந்த மாதிரி வியாபாரம் பண்ணி பொழைக்க வேண்டியது, அவங்க வீட்டில் இருந்துக்கிட்டு பிள்ளைகளை பொழைக்க அனுப்ப வேண்டியது, இதெல்லாம் ஒரு தொழிலாப்ப அப்படின்னு சொல்லி திட்டிருக்காரு.
அந்த பையனுக்கு வந்து எல்லாருக்கும் முன்னாடி திட்டும் போது அந்த அந்த பதினாலு வயசு பையன் இல்லையா, அவனுக்கு கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு, ஒரே அழுக, அப்படியே கண்ணீர் மல்க இருக்கான். அப்போ வந்து அப்பையும் அந்த பையன் வந்து மனசு தளராம திரும்பி ஒரு ரெண்டு பேர் தள்ளி, அவரை விட்டு ரெண்டு பேர் தள்ளி திரும்ப போய் இன்னொருத்தர்ட்ட கேட்குறாரு, அண்ணா சுண்டல் வேணுமா, பஜ்ஜி வேணுமா, நல்லா இருக்கும் சாப்பிடுங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ இந்த காலேஜில் இருந்தாலும் அந்த பையன் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அவன் போகிற வழியில் போய் உட்காந்துட்டான். வாசப்படிக்கிட்ட போய் உட்காந்துட்டான். ட்ரெயினில் உட்காந்துட்டு தம்பி அப்படின்னு கூப்பிட்றான். என்னண்ணா அப்படின்னு கேட்குறான். என்ன தம்பி உனக்கு ஒரு மாதிரியா இல்லையா, எல்லாரும் இந்த மாதிரி திட்டுறாங்க பேசுகிறாங்க, உனக்கு ஒரு மாதிரியா இல்லையா, கஷ்டமா இல்லையா அப்படின்னு. அட போங்கண்ணே, நீங்கள் வேற, இந்த மாதிரி பேசுகிறவங்களா எனக்கு நாளைக்கு சாப்பாடுக்கு கொடுக்க போகிறாங்க, அவங்க கொடுக்கலைன்னா நான் என்ன பண்ண போகிறேன், நான் அதுக்காக நான் தொழில் செய்யாமல் வீட்டில் உட்காந்தேன் அப்படின்னா எங்கள் அம்மாவுக்கு யார் சோறு ஓடுறது, எங்கள் அப்பாவுக்கு யார் சோறு ஓடுறது, எங்கள் அப்பத்தாக்கு யார் மருந்து வாங்கி கொடுக்குறது, அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் உட்கார முடியுமான? தொழில்னா நாலு பேர் அப்படி தானே சொல் பேசதையும் செய்வாங்க. அதுக்காக நம்ம வந்து மூளையில் முடங்கி கிடக்கக்கூடாது. நம்மளோட வேலைகளை நம்ம ஆட்டோமேட்டிக்காக செஞ்சுட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து அடுத்து வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்பு போக முடியும், முன்னேற முடியும். இவங்க பேசிட்டாங்களே அப்படின்றதுக்காக நம்ம அதை வந்து விட்டுறக்கூடாதண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கான். சொன்னோடனே இவனுடைய மனசில் அப்போ தான் ஆழமாக பதிஞ்சது, ஆஹா நம்ம வந்து பெரிய தப்பு செய்ய பார்த்தோம், நம்ம அம்மாவும் அப்பாவும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அப்பா வந்து கல் உடைச்சு கையெல்லாம் காய்ச்சி போய் புண்ணாக இருக்குது, நமக்காக இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டிருக்காங்க, நம்ம இவ்வளோ நல்லா படிச்சுட்டு இவங்க கிண்டல் பண்ணுவாங்களே அப்படின்றதுக்காக நம்ம படிப்பை பாதியிலே விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணான். இந்த வயசு போச்சு அப்படின்னா இன்னும் ஒரு வயசு வரும்போது நம்மளால் படிக்க முடியாது. ஏன்னா அந்த பையன் சொன்னது, அண்ணா நம்ம உழைக்கும் போதே உழைச்சிக்கிட்டாதே, நம்ம நூறு வயசுலையா இல்லை அறுபது எழுபது வயசுலையா அந்த மாதிரி ஓடி ஓடி ட்ரெயினில் ஏறி நான் உழைக்க முடியும், இப்போவே உழைச்சி சம்பாதிச்சுக்கிட்டாதானா நான் வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஏன் எறும்பை பாருங்க அப்படின்னு சொல்லி எறும்புக்கு ஒரு எக்ஸ்பிளைன் கொடுத்துருக்கான். எறும்பு பார்த்தீங்க அப்படின்னா வெயில் காலத்தில் தன்னுடைய உணவு எல்லாம் தன்னுடைய பொ பொந்தில் வந்து சேர்த்து வச்சிரும், புற்றுல போய் சேர்த்து வச்சிரும். மழை காலத்தில் உள்ளே இருந்து சாப்பிடும். அது மாதிரி தானா நம்ம வந்து வயசுலேயே வந்து எல்லாத்தையும் நம்ம உழைக்கும் போதே உழைச்சிக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்ம பிற்காலத்தில் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அந்த யோசனை இவனுக்கு அப்போ தான் தோணியிருக்கு. ஆஹா நம்ம இந்த வயசில் படிச்சுக்கிட்டாதான் நம்ம வந்து நாற்பது ஐம்பது வயசில் போய் படிக்க முடியாது, அப்போ காற்றுள்ள போதே தூற்றிக்கணும், அடுத்தவங்க சொல்லுவாங்க அப்படின்றதுக்காக நம்ம வந்து பாதியிலே விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அவன் காலேஜுக்கு போயிருக்கான், படிச்சிருக்கான். தன்னால் முடியாத என்னது இங்கிலீஷ் பேச முடியல அப்படின்னா கூட மற்ற பசங்கள்கிட்ட கூட கேட்டு கேட்டு படித்து அவன் தான் கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டு, அப்புறம் எல்லாத்துலேயுமே காலேஜ் ஃபஸ்ட்டு கூட அவன் தான் வந்திருக்கான். இன்னைக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய இடத்துக்கு முன்னேறி போயிட்டான். இதுதாங்க நான் பார்த்த கதை, படித்ததுல எனக்கு பிடிச்சதும். அது மாதிரி அடுத்தவங்க என்னமோ சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக நம்ம இன்னைக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆ ஆரம்பித்த இந்த சேனலை நம்ம விடலாமா? விடவே கூடாது. கண்டிப்பாக எல்லாருக்கும் முன்னாடி எப்படியாவது ஒரு நாள் நம்ம சாதிச்சு காட்டணும். அதுதாங்க நம்ம வாழ்க்கையிலே அவங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய அடி. ஓகேவா? நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே.